Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வயலூர் முருகன் கோயிலுக்கு ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி நிற்கிறோம். அதாவது வயலூர் முருகன் கோயிலுடைய என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இப்போ எனக்கு பின்னாடி இருக்க ஆர்ச் தான் வயலூர் முருகன் கோயிலுடைய ஆர்ச்சு. இங்கேருந்து ஒரு பிளாட்டை பார்க்குறதுக்காக போகிறோம். இது வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச பிளாட்டு. 1500 சதுரடி கொண்ட பிளாட்டு. வடக்கு பார்த்த மாதிரி எல்லா வசதிகளோடு இங்கே இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வயலூர் முருகன் கோயிலேருந்து ஒரு 300 மீட்டருக்கு முன்னாடி தான் அந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இங்கே தான் போகணும். இங்கேருந்து ஒரு 200-300 மீட்டர் தூரத்துலேயே நம்ம பார்க்க போகிற இடம் இருக்குது. இது பஸ் ரூட்டு. ரொம்ப கம்மியான வயலூர் முருகன் கோவில். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. இப்போ இந்த இடத்துக்கு ஒரு 200-300 மீட்டருக்கு முன்னாடியே நம்ம பார்க்க போகிற இடம் அமைஞ்சிருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். எஸ்எம்கே மஹால் இது. இது கார்டன், இது சாய்பாபா கார்டன். இது ஃபுல்லாகவே குடியிருப்புகள், நல்ல பசுமையான ஏரியா இது. அது எம்ஏ பேரடைஸ் மண்டபம் இது. இதுதான் வயலூர் முருகன் கோயில். இதுதான் எண்டு. பஸ் ரூட்டு, பஸ் வசதியெலாம் இருக்குது. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம் இந்த ஏரியாவில். ஜங்ஷன்லேருந்து இந்த இடம் வந்து நம்ம பார்க்க போகிற இடம் வந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் ஜங்ஷன்லேருந்து. ரொம்ப அமைதியான ஏரியா, பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதுதான் கல்யாண மண்டபம். இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இந்த பண்ணை வீடை நம்ம வந்து ஒரு லேண்ட்மார்க்காக பயன்படுத்திக்கலாம். பண்ணை வீட்டுக்கு ஒட்டுனாப்பில் தான் இருக்குது. இப்போ அதுதான் பிளாட்டு. இங்கேருந்து 5வது பிளாட்டு. இந்த மெயின் ரோட்லேருந்து இதுதான் பஸ் ரூட்டு. இந்த பஸ் ரூட்லேருந்து 5வது பிளாட்டு. வாங்க உள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம கரெக்டாக இப்போ வயலூர் கோயிலுக்கு போகிற ரோடு, வயலூர் முருகன் கோயிலுக்கு ஒரு 200 மீட்டருக்கு முன்னாடி நிற்கிறோம்.
வயலூர் கோயில் போகிற ரோடு.
இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு இங்கே தான் இருக்குது. இந்த மெயின் ரோட்லேருந்து 5வது பிளாட்டு. இதுதான் பாதை, இதுதான் பிளாட்டு. லேண்ட்மார்க்கு இந்த தோப்பு வீடை சொல்லலாம். இது ஒரு பங்களா ஸ்டைலில் ஒரு தோப்பு வீடு இருக்குது. இது ஒட்டுனாப்பில் உள்ள பிளாட்டு தான். இதுதான் பாதை. நமக்கு இந்த லேஅவுட்டில் இந்த மேடாக இருக்கிற இடம் தான். நம்ம பக்கத்தில் போய் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது லேண்ட்மார்க்குக்கு இந்த எஸ்எம்கே மஹால்னு இருக்கும். இது ஃபுல்லாகவே கல்யாண மண்டபம் ஏரியா தான். இங்கேயே நிறைய கல்யாண மண்டபம் இருக்குது. இது எஸ்எம்கே மஹால். அதுக்கடுத்து மணிமுத்து மஹால் இருக்குது.
முத்துலட்சுமி.
இந்த டேர்னிங்கில் முத்துலட்சுமின்னு ஒரு திருமண மண்டபம் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து நிறைய மஹால் தான் இருக்குது. இது திருமண மண்டபம். இப்போ இதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அது நல்ல மெயினான ஏரியா. அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இருக்குது. கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இது ஃபுல்லாகவே லேஅவுட்டு தான். இது எல்லாமே பிளாட்டு போட்டு சேல் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ரீசேலுக்காக வருது. வாங்க நம்ம பிளாட்டை போய் உள்ளே போய் பார்த்துடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நாங்கள் நம்பரில் எங்களை எப்போ வேணாலும் இப்போ காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம்.
இதான் அத்து. அதாவது 30க்கு 50 வரும். 1500 சதுரடி இங்கேருந்து அது வரையும் அந்த கல்லுக்கால் வரையும் வரும். இப்போ இவங்க மண்ணெல்லாம் அடித்து ஏரியா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும் இது. மண் இது முன்னாடி பள்ளமாக இருந்துச்சு, இப்போ மண் அடித்து பக்கா வச்சுருக்காங்க. தனிப்பட்டா வாங்கிட்டாங்க. மற்ற எல்லா எந்த பிளாட்டுக்கும் தனிப்பட்டா கிடையாது. இப்போ இந்த பிளாட்டுக்கு வந்து தனிப்பட்டா வாங்கிட்டாங்க, ரெகுலரைஸ் பண்ணிட்டாங்க.
திருச்சி ஜங்ஷன்லேருந்து இந்த இடம் கரெக்டாக 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு எல்லாம் தயார் நிலையில் இருக்குது. விருப்பம் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.